புத்தாண்டை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள். புத்தாண்டை கொண்டாடும் பலருக்கு இப்பழக்கம் எங்கு, எப்போது ஆரம்பமானது மற்றும் ஏன் இது உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது என்று தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. வணக்கம். புத்தாண்டை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களுடன் அன்புதானே யூடியூப் சேனலிலிருந்து நான் உங்கள் அன்புடன் அபு. புத்தாண்டு புதிய காலண்டர் ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கிறது. இது கொண்டாட்டத்திற்கான நேரம் மற்றும் கடந்த ஆண்டை பற்றி சிந்திக்கவும் வரவிருக்கும் ஆண்டிற்கான தீர்மானங்களை அமைக்கவும் கொண்டாடப்படுகிறது. இது கிரிகோரியன் நாட்காட்டியின் முதல் நாளான ஜனவரி 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. கிரிகோரியன் நாட்காட்டி யார் மற்றும் ஏன் உருவாக்கப்பட்டது? பழைய நாட்காட்டி காலண்டர் 3000 கிறிஸ்து முன்னர் எகிப்தியர்களால் உருவாக்கப்பட்ட சூரிய நாட்காட்டி. அதன் பின்பு கிறிஸ்து முன்னர் 2029 மற்றும் 30 நாட்கள் கொண்ட 12 மாதங்கள் உடைய சுமேரியர்களால் உருவாக்கப்பட்ட சந்திர நாட்காட்டி. அதன் பின்பு கிறிஸ்து முன்னால் 46 ஜூலியஸ் சீசரால் உருவாக்கப்பட்ட ஜூலியன் நாட்காட்டி. அதன் பின்பு கிட்டோபி 1580 1182 இல் 13ஆம் போப் கிரிகோரியால் உருவாக்கப்பட்ட கிரிகோரியன் நாட்காட்டி. கிரிகோரியன் நாட்காட்டி சீர்திருத்தம். ஜூலியன் நாட்காட்டியில் ஒவ்வொரு 4 வருடங்களுக்கும் 365 நாட்கள் ஒரு ஆண்டு கூடுதல் நாள் சேர்க்கப்பட்டது. எனவே இது உண்மையான சூரிய ஆண்டை விட 365.2422 நாட்கள் சற்று அதிகமாக இருந்தது. இந்த சிறிய பிழையானது பல நூற்றாண்டுகளாக உள்ளது. உத்தராயணம், இக்வினாக்சஸ் போன்ற வானியல் நிகழ்வுகளுடன் காலண்டரை ஒத்திசைக்காமல் போனது. கிரிகோரியன் நாட்காட்டியில் மாத நாட்கள் ஜனவரி 31 நாட்கள், பிப்ரவரி 28 நாட்கள், லீப் வருடங்களில் 29 நாட்கள், மார்ச் 31 நாட்கள், ஏப்ரல் 30 நாட்கள், மே 31 நாட்கள், ஜூன் 30 நாட்கள், ஜூலை 31 நாட்கள், ஆகஸ்ட் 31 நாட்கள், செப்டம்பர் 30 நாட்கள், அக்டோபர் 31 நாட்கள், நவம்பர் 30 நாட்கள், டிசம்பர் 31 நாட்கள். லீப் ஆண்டு என்பது ஒவ்வொரு 4 வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்றது. ஆனால் 100 ஆல் வகுபடும் மற்றும் 400 ஆல் வகுப்படாத ஆண்டுகளை தவிர. எடுத்துக்காட்டாக 2000 ஒரு லீப் ஆண்டு 400 ஆல் வகுபடும். 1901 ஒரு லீப் ஆண்டு அல்ல, 100 ஆல் வகுபடும், ஆனால் 400 வகுப்படாது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை முதலில் யார் எப்போது கொண்டாடினார்கள்? கிறிஸ்து முன்னம்பது முதலில் பதிவு செய்யப்பட்ட புத்தாண்டு கொண்டாட்டங்கள் பண்டைய மெசபடோமியாவில் சுமேரியர்கள் மற்றும் பின்னர் பாபிலோனியர்களின் காலத்தில் இருந்து அவர்கள் வசந்த கால உத்தராயணத்தின் இக்வினாக்ஸ் போது புத்தாண்டை கொண்டாடினர். தற்போது மார்ச். பண்டைய பாபிலோனியர்கள் தங்கள் புத்தாண்டை ஆகிது என்று மார்ச் மாதத்தில் கொண்டாடினர். இது 11 நாள் மதக் கொண்டாட்டமாக இருந்தது. இது அவர்களின் விவசாய நாட்காட்டி மற்றும் இயற்கையின் சுழற்சிகளுடன் ஆழமாக பிணைக்கப்பட்டிருந்தது. ஒழுங்கமைக்கப்பட்ட நாட்காட்டி கொண்டு புத்தாண்டு கொண்டாட்டங்களை முதலில் நடத்தியவர்கள் பாபிலோனியர்கள்.
ஒரு புதிய மன்னருக்கு முடிசூட்ட அல்லது விசுவாசத்தை மீண்டும் உறுதிப்படுத்த மற்றும் குறிப்பாக பாபிலோனின் தலைமை கடவுளான மர்டுக் கை கொண்டாடும் விதமாக விருந்துகள் மற்றும் அணிவகுப்புகள் செய்தல். இந்த கொண்டாட்டங்கள் புதுப்பித்தல் மற்றும் விவசாய சுழற்சிகளுடன் பிணைக்கப்பட்டு இயற்கையின் மீது மனிதகுலம் சார்ந்திருப்பதை வலியுறுத்தின. பண்டைய முதல் காலண்டர். பண்டைய நாட்காட்டிகள் எகிப்தியர்கள் மற்றும் சுமேரியர்கள் போன்ற பண்டைய நாகரிகங்களுக்கு முந்தையவை. அவர்கள் சந்திர மற்றும் சூரிய சுழற்சிகளை பயன்படுத்தி நேரத்தை கண்டறிந்தனர். ஜூலியன் நாட்காட்டி கிமு 46இல் ஜூலியஸ் சீசரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது சூரிய ஆண்டை அடிப்படையாக கொண்டது மற்றும் ரோமானிய சந்திர நாட்காட்டியை மாற்றியது மற்றும் ஜனவரி 1ஆம் தேதி புதண்டாக கொண்டு தொடங்கியது. கிரிகோரியன் காலண்டர் யூரோப்பி 1582இல் 13ஆம் போப் கிரிகோரி அவர்களால் ஜூலியன் நாட்காட்டியில் உள்ள தொடக்கங்கள் மற்றும் மாற்றங்களின் தவறுகளை சரி செய்வதற்காகவும் ரோமானிய கடவுளான ஜானுஸ்யை கௌரவிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்டது. இது இத்தாலிய வானியலாளர் அலோசியஸ் லிலியஸின் உதவியுடன் வடிவமைக்கப்பட்டது மற்றும் இன்று உலகில் பெரும்பாலானோர் பயன்படுத்தும் காலண்டர் இதுதான். ஏன் உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது? புத்தாண்டு உலகம் முழுவதும் கொண்டாடப்படுவதற்கு காரணம் இது புதுப்பித்தல், பிரதிபலிப்பு, நம்பிக்கை மற்றும் காலத்தின் உலகளாவிய மைல்கல்லை யுனிவர்சல் மைல்ஸ்டோன் குறிக்கிறது. மக்கள் புத்தாண்டை உலகளவில் கொண்டாடுவதற்கான சில முக்கிய காரணங்கள்: பகிரப்பட்ட நாட்காட்டி, புதுப்பித்தலின் சின்னம், ஒன்றுபட ஒரு நேரம், பண்டைய மரபுகளின் செல்வாக்கு, கலாச்சார பரிமாற்றம், இயற்கையுடனான இணைப்பு, உலகளாவிய அமைப்புகளுடன் ஒருங்கிணைப்பு. எடுத்துக்காட்டு, உலகளாவிய வர்த்தகம் மற்றும் தொடர்பு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம், வணிகம் மற்றும் தொழில்நுட்பம். புத்தாண்டை முதலில் மற்றும் கடைசியாக யார் கொண்டாடுகிறார்கள்? புத்தாண்டை முதலில் கொண்டாடும் மக்கள் மற்றும் நேரம். பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள கிறிஸ்துமஸ் தீவில் கிரிபாட்டி உள்ள மக்கள் முதலில் கொண்டாடுகின்றனர். டிசம்பர் 31ஆம் தேதி UTC நேரம் 5 மணி, ஜனவரி 1ஆம் தேதி உள்ளூர் நேரம் 12 மணி. புத்தாண்டை கடைசியாக கொண்டாடும் மக்கள் மற்றும் நேரம். பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள பேக்கர் தீவு மற்றும் ஹவுலேண்ட் தீவு அமெரிக்கா பிரதேசங்களில் உள்ள மக்கள் கடைசியாக கொண்டாடுகின்றனர். ஜனவரி 1ஆம் தேதி UTC நேரம் 12 மணி, ஜனவரி 1ஆம் தேதி உள்ளூர் நேரம் 12 மணி. புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உலகம் முழுவதும் வேறுபடுகின்றன. இது பல்வேறு கலாச்சார, மத மற்றும் பிராந்திய மரபுகளை பிரதிபலிக்கிறது. புத்தாண்டை கொண்டாடும் சில பொதுவான வழிகள் இங்கே: பட்டாசு மற்றும் ஒளி நிகழ்ச்சிகள், லைட் ஷோ, பார்ட்டிகள் மற்றும் சமூக கூட்டங்கள், டோஸ்ட்கள் மற்றும் ஷாம்பெயின், நள்ளிரவு கவுண்டவுன், கலாச்சார மற்றும் மத நடைமுறைகள், புதிய அல்லது சிறப்பு ஆடைகளை அணிதல், சுத்தம் செய்தல் மற்றும் பழையனவற்றை நீக்குதல், சிறப்பு உணவுகளை உண்ணுதல். திராட்சை, ஸ்பெயின், நல்ல அதிர்ஷ்டத்திற்காக நள்ளிரவில் 12 திராட்சைகளை சாப்பிடுதல். கருங்கண் பட்டாணி மற்றும் கீரைகள், தெற்கு யுஎஸ், செழிப்பு மற்றும் செல்வத்தை குறிக்கும் உணவு வகைகள். நூடுல்ஸ், ஆசியா, நீண்ட நூடுல்ஸ் நீண்ட ஆயுளை தரும் என்ற நம்பிக்கைக்காக வட்டமான உணவுகள். பிலிப்பைன்ஸ், நாணயங்கள் மற்றும் செல்வத்தை குறிக்கும் உணவு வகைகள். இறுதியாக, இன்று கிரிகோரியன் நாட்காட்டியின் வழியில் உலகளவில் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. மேலும் இது பாரம்பரிய அல்லது மத நாட்காட்டிகளை கொண்ட நாடுகளில் கூட சிவில் நோக்கங்களுக்காக சர்வதேச அளவில் கொண்டாடப்படுகிறது. மற்ற நாடுகளில் உள்ள சில நாட்காட்டிகள். இஸ்லாமிய நாட்காட்டி ஹிஜ்ரி, சந்திரனை அடிப்படையாக கொண்ட இஸ்லாமிய பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களை கொண்டது. சீன் நாட்காட்டி, சந்திர சூரியனை அடிப்படையாக கொண்ட சீன பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களை கொண்டது. இந்து நாட்காட்டி, சந்திர சூரிய இந்து மத பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களை கொண்டது. ஹீப்ரு நாட்காட்டி, லூனிசோலர் யூத மத பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களை கொண்டது. அன்புதானே யூடியூப் சேனலிலிருந்து நான் உங்கள் அன்புடன் அப்பு. அனைவரிடமும் அன்பை பகிர்வோம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நன்றி.